October பதினொன்று புரட்டாசி கடைசி சனிக்கிழமை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் இந்த ஒரு பொருளை கொடுத்தா ஏழு ஜென்ம பாவம் விலகி பித்ரு சாபம் நீங்கும், லட்ச லட்சமாய் பணம் வரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுவோம். அந்த தளிகை வந்து எந்த நேரத்துல போடணும், எந்த முறையில போடணும், அது மட்டும் இல்லை அன்னைக்கு பசுமாட்டுக்காகவும் காகத்துக்காகவும் நம்ம என்ன பொருளை கண்டிப்பா சமைச்சிருக்கணும், அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முழுசுமே பெருமாள் வழிபாட்டுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருந்தாலுமே இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுசுமே உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமை ஒவ்வொருத்தர் நாலு வாரம் சனிக்கிழமை விரதம் இருப்பீங்க. அதாவது ஐப்பசி மாசத்துலயோ இல்லை ஆவணி மாசத்துல வரக்கூடிய ஒரு சனிக்கிழமையில சேர்த்து ஐந்து வாரமாக விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் மூன்று வாரம் விரதம் இருப்பாங்க. இந்த சனிக்கிழமையெல்லாம் நான் விரதம் இருக்கல அப்படிங்கிறவங்களும், இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே நான் பெருமாள் வழிபாடு செய்யலை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த புரட்டாசி மாச கடைசி சனிக்கிழமை அப்படிங்கிறது ஒரு ஜாக்பாட் மாதிரி. இந்த நாளில் நீங்கள் வந்து விரதம் இருந்து சாமியை கும்பிட்டீங்க, பெருமாளை கும்பிட்டீங்க அப்படின்னா பெருமாளோட அருள் கிடைக்கிறதோட சனி பகவானால ஏற்படக்கூடிய தீய பலன்கள் குறைந்து அவரோட அருள் கிடைக்கும். ஏழரை தசை, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் நடக்கிறவங்க இந்த நாளை நீங்க தவற விட்டுடாதீங்க. புரட்டாசி மாசத்துல குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமையில எவர் ஒருத்தர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுகிறாரோ அவரை சனி பகவான் துன்புறுத்துவது கிடையாது. மாறாக அவர்களுக்கு நன்மைகளை மட்டுமே வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வந்து வாக்குறுதி அளித்திருப்பதாக புராணங்கள் சொல்லுது. அதனால இந்த புரட்டாசி மூணு சனிக்கிழமையும் நீங்க விரதம் இருக்கலைனாலும் இந்த நாலாவதாக கடைசியாக வரக்கூடிய இந்த சனிக்கிழமையை மறக்காம நீங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல இருக்கக்கூடிய சனிக்கிழமையில தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த புரட்டாசி சனிக்கிழமை கடைசி சனிக்கிழமையை நம்ம தவறாம கும்பிட்டோம் அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைவதோடு மகாலட்சுமியோட அருளும் நவ கிரகங்களோட அருளுமே நமக்கு கிடைக்கும். இந்த நாள்ல நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த பிறவி பாவம் மட்டும் இல்லை, பல பிறவியோட பாவங்கள் அனைத்தும் நமக்கு நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அக்டோபர் பதினொன்னாம் தேதி கடைசி சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா ராவு காலம் அப்படிங்கிறது ஒன்பது டு பத்தரை, யமகண்டம் அப்படிங்கிறது ஒன்றரை டு மூணு, குளிகை ஆறு டு ஏழரை. இந்த ராவு காலத்திலையும் யமகண்டத்திலையும் இந்த நேரத்தை தவிர்த்து நீங்க எந்த நேரத்துல வேணாலும் சாமி கும்பிடலாம். அதே போல பனிரெண்டு மணிக்கு முன்ன உச்சி வேளைக்கு முன்பு நீங்கள் படையலிட்டு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குளிகையில் கூட நீங்கள் சாமி கும்பிடலாம், அதனால் எந்த தவறும் இல்லை. ஆனால் ராவு காலத்துலேயும் யமகண்டத்துலேயும் படையலிடாதீங்க. அதே போல் மிக மிக நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு முப்பதுல இருந்து ஒன்று இருபது வரையும் இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் தளிகை போட்டீங்க அப்படின்னா, படையலிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அன்றைய தினம் பஞ்சமி திதியாகவும் இருக்குது. காலையில் பன்னிரெண்டு முப்பத்தி எட்டு வரையும் சதுர்த்தி திதி அதிகாலையிலேயே முடிஞ்சிருது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருக்கு. இரவு வரையும் பத்து இருபத்தி ரெண்டு வரையும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த புரட்டாசி சனிக்கிழமை நம்ம தளிகை போடுறது அப்படிங்கிறப்ப சமைத்த உணவுகளை இலையில வச்சு மாவிளக்கு போட்டு தான் தளிகை இட வேண்டும். நெய்யில விளக்கேற்றி அந்த விளக்கு வந்து அந்த மாவிளக்கு வந்து தானாக குளிர வேண்டும். பெருமாளுக்கு இலை போட்டு படைச்சாலும் மாவிளக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதோடு நம்ம செய்ய வேண்டிய ஒன்று பால் பாயாசம், தயிர் வடை, இதை வந்து பெருமாளுக்கு நம்ம நாலாவது வாரத்துல நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இதற்கு காரணமும் நான் சொல்றேன். இப்ப இந்த பெருமாளுக்கு தளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றி நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் இருக்கு. அதாவது ஒரே ஒரு வரி தான், ஆனா ஒன்பது மந்திரங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் ரிஷிகேஷாய நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் வேங்கடநாதாய நமக, ஓம் ரங்கநாதாய நமக, ஓம் மதுசூதனாய நமக. இந்த ஒன்பது வரி இந்த ஒன்பது வரியை சொல்லி நீங்க மந்திரம் சொல்லி பூ போட்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இந்த நாளில் வந்து நம்ம தளிகை போடும்போது வாழை இலையில வந்து சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம், இதில் எது முடியுதோ அதை படைத்து வழிபடலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழக்கங்களில் சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை அப்படின்னு வைப்பாங்க. அதனால் எந்த முறையில் நீங்கள் பெருமாளை வழிபட்டாலும் சரி, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கட்டாயமாக உளுந்த வடை வந்து அன்றைய தினம் இடம்பெற்றிருக்க வேண்டும். சனிக்கிழமையில நான் சொன்ன மேலே சொன்ன அந்த நாமங்களை சொல்ல முடியலன்னா கூட நீங்கள் கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லலாம். செம்புல வந்து நாமத்தை போட்டு தண்ணீர் ஊற்றி அதில் பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டு அந்த நீரை வந்து துளசி கலந்து அந்த நீரை பெருமாள் படத்துக்கிட்ட நீங்க வைங்க. இன்றைய தினம் பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால அம்பிகையை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக வாராகி தாயை நம்ம எல்லாருமே பஞ்சமி திதியில வழிபடுவோம். இந்த நாள்ல புரட்டாசி சனிக்கிழமையில கடைசி சனிக்கிழமையும் பஞ்சமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா அம்பிகை நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவாள். அம்பிகைக்காக நம்ம வைக்க வேண்டிய பொருட்கள்ல மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது இந்த நாள்ல எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு, உளுந்து, கருப்பு சுண்டல் இதை வந்து நீங்கள் இலையில வைக்கிறப்ப நெய்வேத்தியமாக இதில் ஏதாவது ஒன்றை வைத்து வழிபட்டீங்க அப்படின்னாலும் நல்லது. இன்றைய தினம் வந்து நம்ம உளுந்த வடை ஏற்கனவே சொன்னேன், கட்டாயமாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த உளுந்து நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டு உளுந்த வடை அரைச்சி செய்வீங்க. அதில் ஒரு ஸ்பூனாவது கருப்பு உளுந்து சேர்த்து நீங்கள் அதை அரைங்க. அதை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு காக்கைக்கு மறக்காமல் உணவு வைங்க. அதே போல் இன்றைய தினம் வந்து தயிர் சாதம் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். புரட்டாசி மாசத்துல திருப்பதிக்கு போனீங்க அப்படின்னா தயிர் சாதம் கண்டிப்பாக நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு வச்சிருப்பாங்க. இந்த தயிர் சாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு மிக மிக விசேஷமான ஒரு உணவு. புளியோதரை மாதிரியே தயிர் சாதமும். அதனால் வீட்டில் கண்டிப்பாக தயிர் சாதம் பெருமாளுக்கு படைச்சிருக்கணும். அப்படி செய்யாதவங்க தயிரை கலந்தாவது அந்த வெறும் அரிசி சாதம் இருக்குது அப்படின்னா அதில் கலந்து காகத்துக்கு வைங்க. எள் கலந்து அதோட வைங்க. எப்பவுமே சொல்வது அதுதான். காகத்துக்கு சனிக்கிழமையில உணவு வைக்கும்போது சிறிது எள் கலந்து காகத்துக்கு வைங்க. எள் அப்படிங்கிறது சனி பகவானுக்குரிய பொருளாக இருந்தாலும் அது விஷ்ணுவின் வியர்வை துளியிலிருந்து உருவான ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால அந்த எள் வந்து மறக்காம இந்த புரட்டாசி சனிக்கிழமை நீங்க அதை கலந்து வச்சிருக்கணும். அதே போல பசுமாட்டுக்கு நீங்க உணவு இன்றைய தினம் கொடுத்தாலும் எப்பவும் சொல்ற மாதிரி தான் அகத்திக்கீரை இன்றைய தினம் நீங்க பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இந்த காகத்துக்கு உணவு வைப்பதால நம்ம வாழ்க்கையில திடீர்னு ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்து, வீண் பழி இதெல்லாம் உங்க பக்கமே நெருங்காது. செய்வினை கோளாறுகளால உங்க வீட்டுல ஏதாவது கஷ்டம் இருக்கு அப்படின்னா அந்த காகத்துக்கு உணவு வைப்பதன் மூலமாக அந்த செய்வினை கோளாறுகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலகும்.